இலங்கை கொழும்பு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் வரலாற்றுத்துறை ஆசிரியரான மதிப்புக்குரிய லோர்னா தேவராஜா அவர்கள் எழுதிய த முஸ்லிம்ஸ் ஆஃப் ஸ்ரீலங்கா என்ற புத்தகத்தை வாசிக்க கிடைத்தது எனக்கு. என்ன ஆச்சரியம் தெரியுமா? இலங்கையை ஆண்ட ஒவ்வொரு மன்னர்களின் அரச வைத்தியர்களாக முஸ்லிம்கள் தான் இருந்திருக்கிறார்கள். பொதுவாக முஸ்லிம்கள் என்றால் அவர்கள் வர்த்தகம் செய்ய வந்தவர்கள் என்று மேலோட்டமாக நாம் சொல்லிவிடுவோம். ஆனால் இலங்கையின் மருத்துவத்துறைக்கு வர்த்தகத்துக்கும் மேலாக முஸ்லிம்கள் சேவை செய்திருக்கிறார்கள் என்பதே உண்மை. ஆயிரத்து இருநூற்று முப்பத்து ஆறாம் ஆண்டு இலங்கையில் இரண்டாம் பராக்கிரமபாகு மன்னனின் ஆட்சி நடந்த நேரத்தில் முஸ்லிம்களின் யூனானி மருத்துவத்தை பற்றி கேள்வியுற்றிருக்கிறார் மன்னர். தனக்கும் மருத்துவ உதவி வேண்டும் என்று அந்நாளில் இந்தியாவில் டெல்லி சுல்தானா இருந்த முயுசிதீன் அவர்களின் உதவியை நாடி யூனானி மருத்துவர்களை இலங்கைக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டிருக்கிறார். டெல்லி சுல்தான் அவர்களும் உடனடியாக இரண்டு மருத்துவர்களுக்கு உத்தரவிட்டு இலங்கைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். வந்தவர்கள் அன்றைய சிந்து பிரதேசத்தில் உள்ள கோப் என்ற இடத்தில் இருந்து வந்ததால் அவர்களை கோபல முஸ்லிம்கள் என்று அழைத்திருக்கிறார் மன்னன் பராக்கிரமபாகு அவர்கள். இலங்கையின் பிரித்தானிய ஆட்சியில் முதல் தொல்லியல் துறையின் ஆணையாளராய் நியமிக்கப்பட்ட எச் சி பி பெல் அவர்களின் கருத்துப்படி இந்த இரண்டு யூனானி வைத்தியர்களின் மருத்துவம் இலங்கைக்கு தேவை, அதனால் இவர்கள் நாட்டிலேயே இருக்க வேண்டும் என்பதற்காய் மன்னரே முன்னின்று திருமணம் செய்து வைத்திருக்கிறார் இவர்களுக்கு. கோபல முஸ்லிம்களின் அருமையான யூனானி மருத்துவ சேவை இலங்கை பூராகவும் பரவ இதை கேள்வியுற்ற அன்றைய இலங்கையின் கோட்டையை ஆட்சி செய்த மன்னன் நோய்வாய்ப்பட்ட ராணியை குணப்படுத்த இவர்களை அழைத்து இவர்கள் குணப்படுத்தியும் இருக்கிறார்கள். கோபல முஸ்லிம்களின் பரம்பரைக்கு எந்த அளவு மதிப்பு இருந்திருக்கின்றது என்றால், டச்சுக்காரர்கள் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு காலங்களில் ஆட்சி செய்த நேரத்தில் தங்களது படைகள், கப்பல் பணியாளர்கள் நாட்டிலுள்ள தங்களது டச்சு மக்களுக்கு மருத்துவ உதவி வழங்கும் நோக்கில் கொழும்பை தலைமையகமாக கொண்டு இலங்கையில் காலி, யாழ்ப்பாணம், மாத்தறை, திருகோணமலை, மன்னார், மட்டக்களப்பு, கல்பிட்டி ஆகிய இடங்களில் மருத்துவமனைகளை கட்டினர். இங்கு மருத்துவம் பார்க்க டச்சு மக்களுக்கு மட்டுமே அனுமதி, மருத்துவர்களும் டச்சுக்காரர்கள் தான். ஆனால் இவர்கள் அனுமதித்த டச்சு தவிர்ந்த இரண்டே இரண்டு நபர்கள் யூனானி மருத்துவர்களான ஒன்று மீரா லெப்பே மேஸ்திரியார் சேக்க மரைக்கார் மற்றும் சரீக் லெப்பே அவர்கள். கோபல முஸ்லிம்களின் பரம்பரையினர் அரசு மீதான ஆதரவை எந்த அளவு வைத்திருந்தார்கள் என்றால், ஆயிரத்தி எழுநூற்று அறுபதாம் ஆண்டு மன்னன் கண்டியை ஆண்ட நேரத்தில் மன்னரை கொன்று தனக்கு தெரிந்தவரை அரியணையில் அமர்த்த மல்வத்தை விகாரையில் திட்டம் தீட்டப்பட்டது.
கீர்த்தி ஸ்ரீ ராஜசிங்க.
தீட்டியது யார் தெரியுமா? அதே மன்னரின் மாளிகையில் சமையல் அதிகாரியாக வேலை செய்த மொலடண்ட ரல அவர்கள். ஒற்றர்கள் மூலமாக தகவல் அறிந்த கோபல முஸ்லிம் மன்னருக்கு தகவலை எத்தி வைக்க சதித்திட்டத்திலிருந்து மன்னரும் ஆட்சியும் காப்பாற்றப்பட்டது. இதற்கு நன்றி கடனாக பல்கும்பர வைத்திய திலக ராஜகருண கோபல முதலிய பட்டம் வழங்கப்பட்டது அந்த கோபல முஸ்லிமுக்கு.
கெட்டபெரிய கொப்பர் பிளேட் சன்னசவும் சதித்திட்டம் தீட்டிய மொளதண்ட அவர்களை தேச துரோக வழக்கில் கைது செய்து அவரிடமிருந்து கைப்பற்ற நிலங்கள் கோபல முஸ்லிம்க்கு அன்பளிப்பாக வழங்கியும் இருக்கிறார் மன்னர் அவர்கள். மன்னரின் பிரபுக்களும் பிக்குகளும் அவருக்கு எதிராக சதி செய்த போதும் மருத்துவம் செய்து உயிரையும் சதிகாரர்களிடமிருந்து ஆட்சியையும் காப்பாற்றியது முஸ்லிம்கள் தான். இதனால் தான் என்னவோ அன்று வாழ்ந்த முஸ்லிம்களின் அதிகாரமும் செல்வாக்கும் அதிகரித்திருந்தது இலங்கையில். அந்த அதிகாரமும் செல்வாக்கும் முஸ்லிம்களிடத்தில் இப்போதும் இருக்கின்றதா என்று கேட்டால் கேள்விக்குறிதான்.